அப்போ எப்படி அணுகிறது இந்த பேரிடர்களை? இறைவன் தந்த இயற்கையின் இந்த சீற்றத்தை எப்படி அணுகுவது ஒரு முஸ்லீம்? முதலில் நம்முடைய விஷயத்தில் படிப்பினை பாடம் பெற வேண்டும். என்ன தவறு நம்மகிட்ட இருக்கு? எத்தக்கரு சிந்திக்க மாட்டீங்களா? எத்து போன பாவ மீட்சியின் பக்கம் வர மாட்டீங்களா? நான் முதல்ல சொன்னேன், ஆது கூட்டத்தை அழிச்சது எதுக்குங்க? எல்லா நேமத்துக்களை கொடுத்தான், நன்றி செலுத்தாம மாறு செஞ்சான், பிடிச்சான். அதே மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கௌமுகள் எல்லா அருளை கொடுத்திருந்தான், பிடிச்ச காரணம் என்ன? வரம்பு மீறினான். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல எல்லா மக்களுக்கும் எல்லா வசதியும் கொடுத்தான், இடையில மோசடி சம்பாத்தியம் பண்ணான், அதை அழிச்சான். அப்படி ஒவ்வொரு சமுதாயத்தை அழிச்சு காட்டுவது அல்லாஹ்வுக்கு சந்தோஷம் அல்ல. அந்த மக்கள் பணிந்து வர வேண்டும், படிப்பினை பாடம் பெற்று திருந்தி வர வேண்டும். இன்னைக்கு தௌபா செஞ்சிடான், என்னோட அத்தாச்சியை பார்த்து நாளைக்கு தௌபா செஞ்சிருவான், இன்னைக்கு தொழுகை எடுத்துருவான், இன்னைக்கு ஜக்காத்தை கொடுத்துருவான், திருந்தி வந்துட மாட்டானா என்னோட அடியான் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு சோதிக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கௌமுகளுக்கு இல்லாத சோதனையாங்க. எப்படிப்பட்ட சொல்றான்? தவளையை கொடுத்து சோதிச்சோம், பேனை கொடுத்து சோதிச்சோம், ரத்தத்தை கொடுத்து சோதிச்சோம், விட்டில் பூச்சி அனுப்பி சோதிச்சோம், நிறைய சோதனைகள். போன கொரோனாக்கு முந்தின கொரோனா ரெண்டாவது அலையில விட்டில் பூச்சி வடமாநிலத்தை வந்தது பார்த்தோமா இல்லையா? தேன் கூடு மாதிரி மரத்துல அப்படி கட்டியிருக்கு, தட்டை வச்சு தட்டுறோம் போக மாட்டேங்கி. இது போன்ற சோதனையில கொடுத்து சோதிச்சா எதுக்கு? பணிஞ்சு வா, படைப்புகள் ஒன்னுறது இல்லை, என்னது படைத்தவன் என்ன நோக்கி வா, உன்னிடத்துல என்ன குறைகள் இருக்கு திருத்திக்க, திருத்திக்க, திருந்தி எங்கிட்ட வந்து தௌபா செஞ்சுன்னு சொன்னா எதை நான் அருளாக தந்தனோ, மழையோ காற்றோ வெயிலோ தானியமோ உணவோ குடிப்போ, எதை நான் அருளாக தந்தனோ அதுல பரக்கத் செய்வேன்னு அல்லாஹ் சொல்றான். இல்ல அதை அதாபாக சோதனை தருவேன், சோதனையில திருந்தல சோதனை அதாபாக வேதனையாக மாறிவிடும் என்று அல்லாஹ் எச்சரித்து காட்டுகின்றான். அப்ப நாம இந்த சோதனையான காலகட்டங்கள்ல எப்படி அணுகணும்னு சொன்னா, ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்ப்போம் முறைப்படுத்தி என்ன அப்படி சொன்னா, சோதனை என்பது ஈமானுக்குங்க. நல்லா தெரிஞ்சு, எந்த ஒரு சோதனை முஸ்லிமுக்கானது ஈமானுக்கானது அல்ல, இயற்கைக்கானது அல்ல, ஈமானுக்கானது. அல்லாஹ் அதைத்தான் சொல்றான். இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஒன்னு ரெண்டு வசனங்களை நீங்க எடுத்து புரட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் தெளிவா சொல்றான், அஹசிபன் நாசு ஐயுத்துரக்கு ஐயக்கூல் ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். மனிதர்களை நீங்கள் என்ன எண்ணிக்கொண்டீர்களா? ஈமான் கொண்டுட்டோம், அல்லாஹ்வை நம்பிட்டோம், ரசூலை நம்பிட்டோம், வேதத்தை நம்பிட்டோம், மலாய்க்கத்துமார் நம்பிட்டோம், இம்ம மறுமை நம்பிட்டோம், என்ன எனக்கு நடக்கக்கூடிய நல்லதை கெட்டதை விதியின்படி தான் நம்பிட்டோம், இப்படி ஆறு அம்சங்களை நம்பி ஈமான் கொண்டதுனால, இறை நம்பிக்கை கொண்டதுனால உங்களை அப்படியே விட்டுருவோம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை. இன்னொரு வசனத்துல தெளிவா சொல்றான், வல நபுலு வன்னக்கும் ஃபி ஷைஇ மினல் ஹோஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத் ஃபபஸ்ஸிரிஸ் சாபிரீன்.
மூமின்களே, முஸ்லிம்களே, உங்கள் ஓரளவு பசியால், பயத்தால், பொருளாதாரத்தால், விளைச்சல் நிலங்களால் உயிர்களை கொண்டு சோதிப்போம் என்று அல்லாஹ் சொல்லிக்கிறான். பட்டியலிடுறான். இந்த ஒரு சோதனைகள் மட்டும் அல்லாஹ் சொல்லலைங்க, பல்வேறு சோதனைகள் ஆட்சியாளர்களை கொண்டு சோதிப்போம் அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு காசா பகுதியில் இஸ்ரேல் பயங்கரவாதிகளும் அமெரிக்க பயங்கரவாதிகளும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய அரசை எதிர்கொள்ளக்கூடிய ரஷ்யாவை, வடகொரியாவை எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய தாக்குதல் ஒரு சின்ன சின்ன நகரத்தில் நடக்க இன்னும் ஜெயிக்க முடியல தெரியுமா? அல்லாஹ்வுடைய உதவி அவங்களுக்கு இருக்கு. இந்த ஆட்சியாளர்களை கொண்டு அல்லாஹ் சொல்லி சோதிக்கிறான். ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லிக்கிறான், வதின் நஜ்ஜைனாக்கும் மின் ஆல ஃபிரௌன யசூமுனக்கும் சூஅல் அதாப் யுதப்பிஹுன அப்னாவுக்கும் யஸ்தைன நிசாக்கும். ஃபிரௌன் இருக்கானே, அவன் எப்பேற்பட்ட கொடுங்கோலன் தெரியுமா? உங்களுடைய ஆண் மக்களெல்லாம் அழுத்து குறை செஞ்சான். குழந்தை அழுது கையில தவழும் போது தாயிடம் முத்தம் இடுவதற்கு முன்னாடி அவனுடைய படை வீரருடைய வாள் அதை முத்தமிட்டிருக்கும். உங்கள் பெண் மக்களை வாழ விட்டிருந்தான், எப்படி கருத்தடை செஞ்சு அவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணா அவனை கொண்டு சூவல் அதா. இந்த பலா இது எந்த அளவுக்கு மிகப்பெரிய சோதனையாக உங்களுக்கு இருந்து சொல்லலாம். அப்ப ஆட்சியாளர்களை கொண்டு சோதிப்பான். அதே மாதிரி இயற்கையை கொண்டு விட்டில் பூச்சி, தேனு, தவக்களை, என்ன பேரிடர், நிலச்சரிவு, பூகம்பம், கொரோனா நோய்களை கொண்டு இப்படி பல்வேறு சோதனைகளை சோதிப்பான். அப்படி சோதிக்கும் போது ஒரு மூமினுடைய பண்பு எப்படி இருக்க வேண்டும்? வபஸ்ஸிரி சாபிரீன், அவன் பொறுமையாளராக இருக்க வேண்டும். இதற்கு ஒரு உதாரணம், ஒரு சோதனை அணுகும் போது அங்கலாய்க்க கூடாது. என் புள்ளதானா கிடைச்சான், ஒரு உயிரை எடுத்து சோதிக்கான்னு சொன்னா பிள்ளைய பிரியமான பிள்ளைய எடுத்து சோதி, என் புள்ளதானா கிடைச்சான் எல்லாம் உனக்கு எத்தனை ஊர்ல பிள்ளைன்னு சொல்லக்கூடாது. எல்லாம் நேற்று தானே கடை திறந்து வச்சேன், இப்படி ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்திய உனக்கு இறக்கம் இல்லையா, திட்டக்கூடாது. சோதனைகள் ஒரு மூமினுக்கு முஸ்லீமுக்கு வந்துருச்சு சொன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் நப்சலாசனம் கற்றுத்தராங்க, சபர் இந்த சதமத்தில் ஊலா. பொறுமை என்பது ஆரம்பத்தில் இருக்கணும். ஒரு உதாரணம், ஒரு பெண்மணி, சகாபிய பெண்மணி தன்னுடைய கணவன் இறந்ததுக்காக கபர்ஸ்தான் பக்கத்துக்கு வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நப்சலத்துல கடந்து போகும்போது பெண்மணியை சபரை மேற்கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு போதுமாங்க. இது சொன்னது நபின்னு தெரியாம அந்த பெண்மணி என்ன சொல்லிடுறாங்க, உங்களுக்கு வந்தா தெரியும். நபி சொல்ல கடந்து போயிடுறாங்க. போன உடனே அந்த பெண்மணி இடத்துல பின்னால் வரக்கூடிய சகாபாக்கள் சொல்றாங்க, சொன்னது நபின்னு. பதறி அடிச்சு ஓடி வராங்க, யா ரசூலல்லாஹ் சொன்னது நீங்க தெரியாது, பிழை பொறுத்துக்கு என்ன துவா செய்யுங்கன்னு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை இப்ப இப்படி கேட்டு புண்ணியம் இல்ல, சபர் இந்த சதமத்தில் ஊலா, இந்த பொறுமை முதலில் வர வேண்டும். அல்லாஹ் தான் எடுத்தான், அல்லாஹ் தான் கொடுப்பான். காலு இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதுதான் மூமின்களுடைய பண்பு. யதார்த்த நாம் கா முஸ்லிம்களுடைய பண்பு நாசமாக போற பேய் மேல பேய் காத்து, யா அல்லாஹ் உனக்கு கண் இல்லையா, இது கூடாது. அப்ப முதல்ல என்ன பொறுமை.
அதை பொருந்திக் கொள்வது. அதுக்கு ஒரு உதாரணம், உம்மு சலமா ரலியல்லாஹு தன் கணவனை இழந்து தவிக்கிறாங்க, அழுகுறாங்க. எனக்கு இது போன்ற ஒரு சிறந்த கணவர் கிடைக்க மாட்டார. ஒரு தாயை இழந்தால், ஒரு தந்தையை இழந்தால், அண்ணனை இழந்தால், தம்பியை இழந்தால், தங்கையை இழந்தால், அக்காவை இழந்தால், மைனி நாத்தனாவை இழந்தால் மூணு நாள் தான் துக்கம். ஆனா கணவனை இழந்தால் நாலு மாசம் பத்து நாள். ஏன்? ஈருடல் ஓரீராக வாழ்ந்த அந்த உணர்வுகள், அந்த வாழ்க்கை யாராலும் ஈடுகட்ட முடியாது. அப்படிப்பட்ட அந்த கணவனை இழந்த அந்த பெண்மணி கதறி அழுகின்றார்கள். நப்சலாசலம் அதே மாதிரி வர்றாங்க, சொல்றாங்க, உம்மு சலாமை இஸ்புர், பொறுமையை மேற்கொள்ளுங்கள். உடனே பொறுமை ஆயிடுறாங்க. இந்த பொறுமையோடு நான் சொல்லித்தரக்கூடிய துவாவை ஒன்றை கேளுங்கள், அல்லாஹ் சிறந்ததை தருவான். சொல்லுங்கள் யார ரசூலல்லாஹ். நம்ம பெண்கள்கிட்ட சொன்னா என்ன செய்யும்? சட்டையை கிழிச்சு முடியை களைஞ்சு போட்டு என் கடனை எப்படி தீர்ப்பேன், என் பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் எப்படி பண்ணி வைப்பேன், என் வீடு வாசலை எப்படி கடன் உடனே தூக்கி இது பண்ணுவேன், வாடகை கட்டல, பேங்கில் இருக்கக்கூடிய பணம் எந்தெந்த வரசல யார்கிட்ட விட்டுட்டு போனார் தெரியல, பாவி மனுஷன் அப்படியே விட்டுட்டு போயிட்டார். இதெல்லாம் இப்படி நம்ம அங்கலாய் தழுவோம். ஆனால் அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை, இதை சகாபிய பெண்மணிக்கும் சாதாரண முஸ்லிம் பெண்மணிகளுக்கும் உள்ள வித்தியாசம். என்ன சொன்னாங்க? சரி பொறுத்துக் கொள்ற சொல்லித்தாங்க. யார சொல்ல அந்த துவாவை சொன்னார்கள், அல்லாஹ் மாஜுர்னி ஃபி முசீபத்தி வஹ்லிப் லி கைர மின்ஹா. யா அல்லாஹ், அல்லாஹ் மாஜுர்னி ஃபி முசீபத்தி, எனக்கு இந்த முசீபத், இந்த சோதனையை எனக்கு ஏற்படுத்திட்டார், ஆனா அதை நான் பொருந்திக் கொள்றேன். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன மாதிரி பொருந்திக் கொள்றேன், பொறுமையை மேற்கொள்றேன். வஹ்லிப் லி கைர மின்ஹா, எனக்கு இழந்ததிலிருந்து சிறந்ததை தா என்று கேட்டார்கள். யார் கணவராக கிடைச்சாங்கங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே கணவராக. இதை விட பெரிய பாக்கியம், அண்ணலும் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே கணவராக கிடைத்தால் அதை விட கோடி பொக்கிஷம் எப்படி? எந்த உம்மு சலமா விட சிறந்த கணவர் கிடைக்க மாட்டாரோ என்று கதறி இருந்த பெண்மணிக்கு பொறுமையை மேற்கொண்டு பொருந்தி கொண்டு சிறந்ததை தா என்று அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த அந்த வார்த்தையை, துஆவை, பிரார்த்தனையை அல்லாஹ்விடம் முன்வைத்துதான் அல்லாஹ் மாற்றி கொடுத்தான் நபியே கணவராக. அப்போ ஒரு சோதனை வருதுன்னு சொன்னா அங்கே கொஞ்சம் நெருங்கி வாங்க சகோதரர்களே, வெளியே நிற்கிறாங்க, கொஞ்சம் நெருங்கி வாங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்துல நெருக்குவான் இன்ஷா அல்லாஹ். அப்ப அப்ப பொறுமையை கொள்ளணும், பொருந்தி கொள்ளணும், மேற்கொள்ளணும். அடுத்து என்ன சொன்னா, எதை நினைச்சு இழந்ததை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. புள்ள போயிட்டான, புள்ள போயிட்டான, கடை போயிச்ச, கடை போயிச்ச, பணம் போச்ச, பணம் போச்ச, இப்படி ஆச்சுன்னு சொன்னா டிப்ரெஷன் ஆகும், மன அழுத்தம் ஏற்படும். மன அழுத்தம் ஏற்பட்டுச்சுன்னா தொழுகை விட சொல்லும், நோன்பை விட சொல்லும், என்ன தொழுகை, என்ன நோன்பு, என்ன அல்லாஹ், என்ன நபி, இப்படி ஒரு விரக்தி தன்மை கொண்டு வந்துடும். அதனால இஸ்லாத்துல மட்டும் தற்கொலைகள் கம்மி சகோதரர்கள். இஸ்லாத்துல தற்கொலை ஏன் கம்மி தெரியுமா? இஸ்லாத்துல கவுன்சிலிங் டாக்டர்கிட்ட நீங்க போகவே வேண்டாம். கவுன்சிலிங் தான் நமக்கு குர்ஆன்.
ஷிஃபாவுன் நாஸ் அல்லாஹ் சொல்றான், மருத்துவம் இருக்கிறது, நிவாரணம் இருக்கிறது. குர்ஆன் சொல்றான் ஹுதல்லில் முத்தகீன், இறைச்ச முடியவர்களுக்கு வழிகாட்டும். ஷிஃபாவுன் நாஸ், இந்த குர்ஆன் மருத்துவம், உனக்கு ஆஃபியத்தை நிவாரணத்தை வழங்கும். அதனால அல்லாஹ் சொல்றான், ஏதோ ஒண்ணு இழந்துட்டியா நீ கையில தசவலமா பார்த்துக்கோ, தப்பி போன ஒண்ணு நினைச்சு நீ கவலைப்படாத. ஏன் தப்பி போன ஒண்ணு நினைச்சு கவலைப்படாத அல்லாஹ் சொல்றான். ஒரு உதாரணம், உதாரணத்துக்கு மூலம் தானே நமக்கு சொன்ன புரியும். ஒரு வசனத்துல அல்லாஹ் சொல்லிக்கிறான், அஷான் தக்ரவு ஷையின் வஹுவ கைருல் லக்கும். நீ ஒண்ணு நினைச்சிருப்ப, ஏன் இப்படி இந்த மழை, ஏன் இப்படி அழிச்சது, இப்ப தானே நிம்மதியா இருந்தேன், இப்பதான் கொரோனால இருந்து மீண்டு வந்தேன், இப்ப தானே வந்து செல்லா காசுல இருந்து மீண்டு வந்து ஓரளவு வியாபாரம் பார்த்தேன், மிக்ஸாம் புயல் நம்மளை வறுத்து எடுத்துருச்சே, நாசமா போன மழை நாசமா போன நவுது பில்லா, அப்படி திட்டக்கூடாது. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், லி கைலா தசோலமா பார்த்தாக்கும், உங்களிருந்து தப்பி போன ஒன்றை நீ என்ன செய்யாத, கவலைப்படாத. ஏன் அஷான் தக்ரவு ஷையின் வஹுவ கைருல் லக்கும், நீ ஒன்னை வெறுப்ப, ஏன் இப்படி நடந்துச்சு, ஏன் இப்படி செஞ்சிச்சுன்னு நினைப்ப, ஹைர் வச்சிருப்பேன்னு அல்லாஹ் சொல்றான். உதாரணமா நம்ம புரியுற மாதிரி சொன்னான். எப்படி ஒரு நல்ல டாக்டர் மாப்பிள்ள என் பொண்ணுக்கு பார்த்துருந்தேன், என் பொண்ணு நல்ல தகுதியத்தோடு சதக்காலம் வச்சு நோம்பெல்லாம் வச்சு நானும் நிறைய தான தர்மம் செஞ்சு அல்லாட்ட முறையீடு முறையீடு செஞ்சு இந்த நல்ல சம்பந்தம் அமையணும்னு நினைச்சேன். யார் கெடுத்த பாரு, யார் போட்ட கண் திருஷ்டியோ, நாளைக்கு கல்யாணங்கும்போது இன்னைக்கு மாப்பிள்ளை வேண்டான்ட்டாரு. அப்ப நம்ம நினைப்போம், நல்ல சம்பந்தம், டாக்டர் மாப்பிள்ளை, கை நிறைய சம்பளம், இது மாதிரி ஒரு இது வரக்கூடாது, சார் என்ன அல்லாஹ் அப்படி அல்லாவை நிந்திக்க கூடாது. ஏதோ அல்லாஹ் ஹைரை வச்சிருக்கான். ஒரு மாசம் இல்ல ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு செய்தி வரும், அந்த டாக்டர் கிட்னி திருந்த கும்பலில் கைது செய்யப்பட்டார். அப்போ சொல்லுவா பெத்ததை, நல்ல வேளமா மாராசம் அல்லாஹ் காப்பாத்துனா, என் புள்ள கிட்னி திருந்த டாக்டர் என் புள்ள கிட்னி உள்ள போயிருக்கும், பாக்குறமா இல்லையா? அப்ப அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், வஷா தக்ரவு ஷையின் வஹுவ கைருல் லக்கும், ஒன்றை வெறுப்பீர்கள், அதுல அல்லாஹ் ஹைரை வச்சிருப்பான். வஷா துஹிப்பு ஷையின் வஹுவ ஷர்ருல் லக்கும், ஒன்றை விரும்புவியா, இப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் செய்யணும், அதுல என்ன வச்சிருப்பான், ஷர்ரை வச்சிருப்பான். நம்ம புரித மாதிரி சொல்லணும்னு சொன்னா, ஒரு குழந்தைய டாக்டர் வீட்டுல போய் காட்டிட்டு ஊசி போட்டு கூட்டு வரோம், காய்ச்சல்னு கை குழந்தைய, வர்ற வெயில் சரியான வெயில், ஒரு ஜூஸ் கடையை பார்த்து ஒரு ஜூஸ் கேட்குற அந்த தாய் ஜூஸை வாங்கி குடிக்கும்போது புள்ள கையில இருந்து இழுக்குது, எனக்கும் ஜூஸ் கொடுன்னு. ஆனா புடுப்பால பிள்ளைக்கு ஏன் இப்ப தான் காய்ச்சல் சளின்னு ஊசி போடு, சனியனை என்ன இப்ப தான் ஊசி போட்டு ஆயிரம் ரூபாய் செலவழிச்சுட்டு வந்திருக்கு, ஜூஸ் கேட்டுருக்கு அப்படிமா. அந்த பிள்ளை என்ன நினைக்கும், பாதை வச்சு பாக்க வச்சு குடிக்கிறாள அப்படி அந்த பிள்ளை நினைக்கும். ஆனா உண்மையில அந்த தாய்க்கு இரக்கம் இல்லையா, கருணை இல்லையா? ஆனால் அந்த தாய்க்கு கருணை இரக்கம் உண்டு. காசு இல்லையா, ஜூஸ் கடையில் ஜூஸ் காலியா போச்சா, இல்ல எல்லாம் இருக்கு. ஆனால் அந்த தாய் என்ன செய்யறா, ஏன் குழந்தைக்கு இப்ப இதை கொடுக்க கூடாது, அப்போ ஒரு தாயினுடைய கருணையே இப்படின்னு சொன்னா, எதை எந்த நேரத்தில் எப்படி என்னுடைய அடியானுக்கு தர வேண்டும் என்று பல கோடி தாயுள்ள கருணை உள்ளம் கொண்ட அந்த அல்லாஹ்வுக்கு தெரியாதா? அப்ப சகோதரர்களை, இறுதியாக சொல்ல வருவது என்று சொன்னால், சோதனை நம்முடைய பாவங்களை நினைவூட்டுவதற்காக, சில சோதனை நம்மளை அழிப்பதற்காக, சில சோதனை நம் பணிந்து வரும் பொருட்டு, நாம் தௌபா மீட்சியின் பொருட்டு வருவதற்காக, சில சோதனைகள் உங்களை நினைவூட்டி உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஷர்றுகளை கெடுதிகளை தடுத்து நலவுகளை கொண்டு வருவதற்காக. இப்படி மனப்பங்கத்தை நம்ம சிந்தனை வைக்கணும். ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, சோதனை என்றைக்குமே நலவு தான். நலவுகள் அல்லாஹ் மீது ஆதரவு வைக்கக்கூடிய சூழ்நிலையாக மாற வேண்டும். ஏன்னா அவன் எத்தவக்கல் அல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்பு. எது ஒன்று நடந்தாலும் அல்லாஹ் மேல தவக்கல் வச்சு அல்லாஹ் பாதுகாப்பான். எதை கேட்டோமோ அதன் அடிப்படையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் சொன்ன எனக்கும் கேட்ட உங்களுக்கும் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.